உன் மலை வாழும் மகளே நீ அருள்வாயம்மா. வேதஸ்வரூபிணி வேதஸ்வரூபிணி விளங்கிட மக்கள் குல், வேதஸ்வரூபிணி விளங்கிட மக்கள் குல், எனதருளே தாயே, எனதருளே தாயே எனக்கருள் புரிவாயே, எனதருளே தாயே எனக்கருள் புரிவாய். ஓங்கார நாதமீதே நாதமீது நாதமீது. இயலிசை நாடகம் தமிழில் ஊட்டிடும் இகபல இருக்கும் புலவர்கள் வாழ்விலும். இயலிசை நாடகம் தமிழில் போற்றிடும் இகபல இருக்கும் புலவர்கள் வாழ்விலும். அயத்திருநாவிழா அயத்திருநாவிழா அமரர் உலகிலும் நிறைந்திருப்பவளே, நிறைந்திருப்பவளே இடுதங்கள் கருணை சரஸ்வதியே. கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வேணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வேணி, கருணை செய் சரஸ்வதியே. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஐவர் நிலைகளிலே குறிஞ்சி நிலைத்து ஆளக்கூடிய நம்பி மன்னனுக்கும் நங்கை மோகனிக்கும் வளர்ப்பு மகளாக வளர்ந்தவங்களுடைய என் பெயர் வள்ளி. இருந்தாலும் தமிழ் என்றால் அழகு, அழகு என்றால் முருகன். இப்படியாப்பட்ட முருகனை வணங்க வேண்டும். கந்தா, கடம்பா, கதிர்வேலா, சண்முகா, சரவண முத்துக்குமாரா, உன்னையே நம்பியிருந்தாலும் கூட இந்த வள்ளிக்கும் இந்த நாட்டு மக்களுக்கு அருள் புரிய வேண்டும். முருகனை வணங்க வேண்டும். முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அணுகினோம் சரணடைந்தவா.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அணுதினமும் சரணடைந்தேன் வேலவா. வள்ளிமலை நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 குமரா, அழகான பழனி மலை உன்னை அணுதினமும் சரணடைந்தேன் வேலவா. வெள்ளி மயில் ஏறி வேலன் வருவார் நெஞ்சம் பாடுவேன். வெள்ளி பெரிய வெற்றி வடிவேலன் உள்ளத்தில் போற்றுவேன். வெள்ளி மயில் ஏறி வேலன் வருவார் நெஞ்சம் பாடுவேன். எனையாளும் ஆண்டவன் வேலவா, எனையாளும் ஆண்டவனே எழில் வேலவா, எழிலேனோ துதி பாட அருள்வாயையா. முருகா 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 குமரா, அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் சரணடை வேலவா. நல்ல நல்ல பெரியாடி பெருகிற நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் விலகி தருகிட திருவருள் புரிவாய். நல்ல நல்ல பெரியாடி பெருகிற நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் விலகி தருகிட திருவருள் புரிவாய். உன்னையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உன்னையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உலகாளும் ஆண்டவனே நீதான் ஐயா. முருகா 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 குமரா, உன்னை அணுதினமும் சரணடைந்தேன் வேலவா. வள்ளிமலை நாதனே
வாவடி வேலனே,
வள்ளிமலை நாதனே,
வாவடி வேலனே.
வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. தமிழ் கடவுள் முருகப்பெருமானை வணங்கணும் கூட அந்த எல்லாம் உள்ள பரம்பரையில் வணங்கணும். ஆதியெல்லாம் மூத்தவளை அண்டவளம் தாழ்த்தவளை அந்த முத்து மாரியம்மனை வணங்கணும் அப்படின்னு பார்க்க போனா செல்லாத்தா செல்ல மாரியாத்தா சிந்தையில் வந்து அருகில் நாடு இல்லாத்தா.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்க சிந்தையில் வந்து அருகில் ஆடி நில்லாத்தா.
கண்ணாத்தா உன்னை காணாத்தா
கண்ணாத்தா எங்களை பாராத்தா,
இரு கண்களிலிருந்தே என்ன பயன் என்று சொல்ல நினையாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகத்தை இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்ல நினையாத்தா.
எடுத்து பாராத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா
செல்ல மாரியாத்தா எங்க சிந்தையில் வந்து அருகில் ஆடி நில்லாத்தா.
நில்லாத்தா.
தென்னை மரத்தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு,
தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு
தென்னை மரத்தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு தேடி வந்த உங்களையே இல்லாத்தா.
தேடி வந்த உந்தனையே நில்லாத்தா.
நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க கூட தீர்த்துக்கிட்டு
நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க கூட தீர்த்துக்கிட்டு
மனமாற வாழ்வு கொடு மாரியாத்தா. இது மனம் இறங்கி வார்த்தை வேறு மாரியாத்தா.
உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாராட்டா.
ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்ல தெரியாத்தா.
செல்லாத்தா
செல்ல மாரியாத்தா.
எங்கள் சிந்தையில் வந்து அருகில் ஆடி நில்லாத்தா.
பாலை கறந்துகிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு,
பசுமாட கறந்துகிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
பசு பாலை கறந்துகிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு புட்டடியில ஊத்த வந்தோம் மாரியாத்தா.
புட்டில ஊத்த வந்த மாரியாத்தா.
புட்டியில ஊத்த வந்தோம் மாரியாத்தா. நீ பாம்பாக மாறி, நீ பாம்பாக மாறியவள் நானாக மாறி மனமாற வாழ்வு கொடு மாரியாத்தா. இது மனம் இறந்து வாழ்த்து வேறு மாரியாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகத்தை எடுத்து பாடாத்தா. இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் சொல்ல தெரியாத்தா.
செல்லாத்தா மாரியாத்தா
என்ன மாரியா எங்க சிந்தையில் வந்து அருகில் ஆடு இல்லாத்தா.
அருகில் ஆடி நில்லாத்தா.
கண்ணாத்தா உன்னை காணாத்தா
கண்ணாத்தா எங்களை காணாத்தா.
இது கண்களிலே என்ன பயன் என்று சொல்ல நீதியாத்தா.
ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா.
அரியட்டு மாதா கருமாரியாத்தா, அரியட்டு மாதா கருமாரியாத்தா. அம்மா தாயே கருமாரி அருள்புரிவாயே சுகமாயி, அம்மா தாயே கருமாரி அருள்புரிவாயே சுகமாயி, அம்மா தாயே கருமாரி அருள்புரிவாயே சுகமாயி. இப்படி எல்லாம் இருந்தாங்க கூட நம்பி மன்னனுக்கு நங்கை 7 ஆம்பளை பிள்ளை இருந்தாங்க கூட அவங்களுக்கு ஒரு கவலை. என்ன கவலைன்னா, எவ்வளவு சொத்து தொகை இருந்தாலும் ஒரு வீட்டுக்கு பொம்பளை பிள்ளை இருக்கிற மாதிரி வராது. அதான உண்மை.
ஆமா.
பொம்பளை பிள்ளைகளே முருகப்பெருமான் அருளால வள்ளிக்கிழங்கு தோண்டிய பக்கத்துல கண்டெடுத்தனால வள்ளின்னு பேர் வச்சாங்க.
ப்ரோ, இன்னர் ஏத்துங்க ப்ரோ.
அதே நேரத்துல தாய் தகப்பன் சொல்ற விஷயம் தான் சொல்ல முடியும், எல்லா விஷயமும் சொல்ல முடியாது. இப்ப என்ன காரணத்துக்காக வந்திருக்கேன் அப்படின்னா, முருகப்பெருமானை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன். அவருக்காக ஒரு வருஷமா 2 வருஷமா, அவருக்காக 13 வருஷமா காத்துக்கிட்டு இருக்கேன். அவர் எப்ப வருவாரு அப்படின்னு வழி மீது வழி வைத்து காத்துக்கிட்டு இருக்கேன். எங்க மருமகனை முருகப்பெருமானை நான் காதலிக்கிறேன், அவர் என்ன காதலிக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா என்ன செய்யலாம்?
சொல்லுங்க. போன போட்டு கேட்க வேண்டியதானே.
நம்பரு
043398 பழனி கோவில் நம்பரு. முருகன் டங்குன்னு எடுப்பாரு போனேன்.
அப்படியெல்லாம் நம்பருமா இருக்கு.
ஆமா
அந்த காலத்துல புறாவை விட்டு தூது சொன்னாங்க. ஆனா இப்ப உள்ள காலத்துல நண்பன் சொல்லலாம், தோழிகிட்ட சொல்லலாம்.
ஆமா,
இப்ப முருகப்பெருமானுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். முருகப்பெருமானுக்கு ஏற்கனவே திருமணம் முடிச்சாச்சு. நான் ரெண்டாம் தரமா வாக்கப்பட்டு கூட சக்கலாத்தி சண்டை வரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
கண்டிப்பா வரும்ல. ஆமா,
அப்படி சண்டை வராதுன்னு நான் நினைக்கிறேன்.
அது எப்படி சொல்றீங்க கரெக்டா? அப்படி
விட்டு கொடுப்பது கெட்டு போவது கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, பெண்கள் எதை வேணாலும் விட்டு கொடுப்பாங்க. ஆனா வாழ்க்கையை மட்டும் பங்கு போட நினைச்சா சக்கலாத்தி சண்டை வரும். ஆனா என்ன காரணம், ஒரு வீட்டு சண்டை ஒரு வீட்டோட நடக்கணும். அப்ப முருகப்பெருமானை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம வீட்டு சண்டை நம்ம வீட்டோட நடந்தா ஒரு வீட்டு சண்டை. நம்ம வீட்டு சண்டை அடுத்த வீட்டுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா என்ன ஆகும்?
அவ்வளவுதான்.
ஊரு சண்டை ஆயிரும். இப்ப சிவபெருமானுக்கு 2 மனைவி, அவங்களுக்குள்ள சண்டை வந்திருக்கா? அதே நேரத்துல விநாயகர் பெருமானுக்கு 3 மனைவி, அவங்களுக்குள்ளேயும் சண்டை வந்தது இல்லை. கிருஷ்ணனுக்கு எத்தனை மனைவி கணக்கே இல்லை, அவங்களுக்குள்ளேயே சண்டை வந்தது இல்லையே. முருகப்பெருமானை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா எப்படி சண்டை வரும்? நல்லதே சொன்னாலும் அதை ஏத்துக்கக்கூடிய பக்குவமான வயசு கிடையாது. இப்ப தாய் என்ன சொல்லுவாங்க, முருகப்பெருமானுக்கு ஏற்கனவே திருமணம் முடிச்சாச்சு, நீ கல்யாணம் பண்ணிட்டு போக கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்மளோட வயசு என்ன சொல்லுவோம், நம்ம மனசை மாத்த பாக்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தாய் தந்தையோட அருமையும் பெருமையும் நல்லதே சொன்னாலும் அதை ஏத்துக்கக்கூடிய பக்குவமான வயசு கிடையாது. இப்ப நல்லது எது கெட்டது எது ஒரு மனிதன் எப்போ உணர்வாங்கன்னா, அவங்க ஒரு திருமணம் முடிச்சு அவங்க குழந்தையை பெற்று வளர்க்கும் போது தான் தெரியும் நம்மளையும் இப்படித்தான் தாய் தகப்ப வளர்த்திருப்பாங்களோ. அப்ப தாய் தந்தையோட அருமையும் பெருமையும் எப்ப தெரியும்? தன்னோட குழந்தைகளை வளர்க்கும் போதுதான் தன்னோட தாய் தந்தை அருமையும் பெருமையும் தெரியும். அது வரையும் என்ன சொன்னாலும் தெரியாது. இப்ப முருகப்பெருமானுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன், அவர் வருவாரு அப்படின்னு வழி மீது விழி வைத்து காத்துக்கிட்டு இருக்கேன். அவருக்காக ஏன் மனசுல ஆசை எப்படி தெரியுங்களா?
தூது வளையலை அரைச்சி தொண்டையில தான் நினைச்சு மாமா கூட பேச போற மணிக்கணக்கா. தூது வளையலை அரைச்சி தொண்டையில தான் நினைச்சு மாமன் கூட பேச போற மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்கு உங்கிட்டு உன் முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா. அந்த இந்திரன் சந்திரனும் மாமன் வந்து எந்திரிச்சு நிக்கணும். அந்த ரம்பையும் ஊர்வசியும் மகிழ்ந்து தொண்டுகள் செய்திடணும். நான் காத்தாயி ஊத்தாயி மாமனை தழுவி கட்டிக்கணும்.
தூதுவளையல அரைச்சு
தொண்டையில தான் நினைச்சு
மாமங்கிட்ட பேச போறே மணிக்கணக்கா.
நான் தூரி காத்திருந்து நாளே நான் உனக்காகத்தான் மச்சான் உனக்காகத்தான். யார் பேச்சு கேட்டாலும் என் காது கேட்பதெல்லாம் உன் பேருதான் நித்தம்.
நித்தம் உன் பேருதான்
அடி இத்தனை நினைப்பு என் மேல இருந்து எட்டி போகலாமோ?
போகலாமோ
சுத்துற கண் மேல சிக்கி நடித்தா சிறையில் எத்தனை நாள் இப்படி நான் ஏங்கிறது?
சிறையிடலாமோ இப்படி நான் எங்கிறது?
பொட்டு வச்சு பூ முடிக்க நானே
தூதுவளையல அரைச்சு
தொண்டையில தான் நினைச்சு.
மாமன்கிட்ட பேச போறே மணிக்கணக்கா.